Radio City. Radio City.
So Radio City 91.1 FM சார்பாக SV Sekar sir வணக்கம். SV Sekar sir, எனக்கு 32 வயசு சார். சின்ன வயசுலேருந்து உங்களோட திரைப்படங்கள்லேருந்து பார்த்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கிறோம்.
ஓகே.
உங்களோட தேட்டர் பிளே பார்த்துருக்கிறோம், அரசியல் ரீதியாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறோம். ஸோ பல்வேறு கோணத்தில் நான் வந்து உங்களை சினிமாவாக நான் வந்து நாடக வேஷம்லாம் கட்டும் போது சினிமா சார்ந்த விஷயங்களா, ஒரு காமெடி சார்ந்த விஷயங்களா, நிறைய கலை சார்ந்த விஷயங்களா உங்களை ரொம்ப அட்மையர் பண்ணியிருக்கிறேன் உங்களை பார்த்து. அப்படி இருக்கும்போது ஸோ உங்களோட ஒரு ட்ராவலில் இத்தனை வருஷம் ஒரு ஜேர்னியில் மற்ற விஷயங்களை தவிர்த்துட்டு சினிமா மட்டும் பார்க்கும்போது நிறைய லேர்னிங்ஸ் இருந்திருக்கும் சார்.
ம்.
எப்பயாவது சினிமாவில் இல்லை இந்த கலைத்துறையில் யாராவது அன்லேர்ன் பண்ணியிருக்கிறீங்களா? நம்ம மைண்டில் இருக்கிறத அன்லேர்ன் பண்ணிட்டு சில சில விஷயங்கள் தொடங்கியிருக்கீங்களா?
அதாவது ஜென்ரலாகவே நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டீங்கனாலே வந்து அடுத்த ஒரு உதவி இல்லாமல் இருக்க முடியாது. It's கோஆப்ரேஷன், அதான் உதவின்னு சொல்லலாம். நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யலாம். நான் பஸ்ஸில் போகிறேன்னாக்கா அதுக்கு ஒரு கண்டக்டர், டிரைவர் வேணும் நமக்கு, அந்த மாதிரி. அப்போது ஊர் கூடித்தான் தேர் இழுக்க முடியும். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாம் நம்ம தான், எல்லாம் நான் தான் அப்படிங்கிற எண்ணத்தோட நாம் வீட்டை விட்டு வெளியில் இறங்கக்கூடாது. இது சினிமாவில் ஒரு ஷாட் ஒன்று வைக்கிறாங்க, புது டைரக்டராக கூட இருக்கலாம். ஆனால் இந்த ஷாட் இப்படி வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னால் அதை வந்து நேரடியாக டப்புன்னு அந்த செட்டில் சொல்லக்கூடாது. ஒரு சின்ன காஃபி சாப்பிட்ற மாதிரி அப்படி டைரக்டரோட தோளில் கை போட்டு கொஞ்சம் தள்ளி அழைச்சிட்டு போயிட்டு இது மாதிரி பண்ணால் பெட்டராக இருக்கும், யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இப்போ பார்க்குற லுக்கு பார்க்க சொல்கிறது தப்பாக இருக்குது, நான் லெஃப்ட் லுக் தான் பார்த்தா சரியாக இருக்கும், ஏன்னா ஆர்டிஸ்ட்டு எனக்கு லெஃப்டில் இருக்கார் அப்படின்னா நான் கேமராவில் இங்கேருந்து பார்க்கும்போது எனக்கு லெஃப்டில் பார்க்கணும், அதாவது கேமராவுக்கு ரைட்டில் பார்க்கணும்.
கேமராக்கு நடிக்கிறது கரெக்டா?
ஆமாம், எப்படி நடிக்க அதை வந்து நம்ம சின்னதாக சொல்கிறோம். ஏன்னா லுக்கு தப்பாக போச்சுன்னு சொன்னால் ரெண்டு பேரும் வேறு வேறு திசையில் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க ஸ்க்ரீனில் வரும்போது. ஒரு அட்லீஸ்ட் ரொம்ப கரெக்ட் பண்ணோம்னா அந்த நெகட்டிவை திருப்பி வச்சுட்டாக்க ஃபைனலாக கரெக்ட் ஆகிடும். ஆனால் லேடிஸ்க்கு அது பண்ண முடியாது, சாரியோட இது மாறிடும். நமக்கு ஷர்ட்லாம் தெரியாது, பெரிய விஷயம் தெரியாது அந்த மாதிரி. ஸோ நம்ம வந்து அதே தான் நம்ம ஒரு விஷயம் டைரக்ட் பண்ணும்போதும் ஒரு அசிஸ்டண்ட்டோ யாரோ வந்து சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மென்டாலிட்டி இருக்கணும், அவ்வளோதான்.
ஓகே, நல்ல விஷயம் சார். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் இப்போ சமகாலத்து சினிமான்னு ஒரு விஷயம் பார்க்குறோம்ல, நிறைய பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு.
ம்.
இப்போ டக்குன்னு சினிமா கதை ஒன்று இருக்குது, அதை எடுத்துகிட்டு போயிட்டு சொல்லணும், நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வேணும்னா நம்ம வெயிட் பண்ணி முதல்ல ஃபோட்டோ கொடுத்து பார்த்த காலம்லாம் போயிட்டு இப்போ டேரெக்டாகவே எல்லாருக்கிட்டையும் நம்மளால் பார்க்கறதுக்கு ஆக்சசிபிலிட்டி கிடைக்குது ஒன்று. இன்னொன்று ஓடிடி பிளாட்ஃபார்ம்னு ஒன்று சொல்கிறாங்க, டக்குன்னு அந்த ஷார்ட் ஃபார்மேட் ஆஃப் மூவிஸ்ன்னு சொல்கிறாங்க, மியூசிக் ஆல்பம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்க விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது இந்த ஒரு பரிணாம வளர்ச்சி ஆஃப் சினிமா அப்படின்ற சமகாலத்தில் நீங்கள் எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
இது வந்து வளர்ச்சிங்கிறத விட ஒரு டெக்னாலஜி தான். அதுக்கு மேலே ஒரு பெரிய வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. நான் வந்து பஸ்ஸு பிடிச்சி அங்கே போய் நின்று க்யூவில் நின்று டிக்கெட் வாங்கி தியேட்டரில் படம் பார்த்தேன். இப்போ பாக்கெட்லேருந்து ஃபோன் எடுத்து படம் பார்க்குறேன், அவ்வளோதான். அது வீட்டில் இருந்தால் கம்ப்யூட்டரில் பார்க்கணும். பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணுமா, அந்த டிவிக்கு கொஞ்சம் கிட்டக்க உட்காந்தா பெரிய ஸ்க்ரீன் ஆகிட்டு போகுது, அவ்வளோதான்.
ம்.
You need a good headphone, அவ்வளோதான்.
okay.
டெக்னாலஜி தான். ஆனால் அதே சமயம் முன்னெல்லாம் சினிமாவில் ஒரு நடிகர் நடிக்கணும்னா அந்த நடிகர் வந்து அந்த டைரக்டரே அந்த நாடகத்துக்கு வர சொல்லி இவர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்து அவர் செலக்ட் பண்ணுவார். அப்படி தான் ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிட்டு டைரக்டர் பாலச்சந்தர் கூப்பிட்டு நாடகம் பார்க்க சொன்னார். பார்த்துட்டு உன் பக்கத்தில் ஒருத்தர் நடிச்சானே, அவன் பேர் என்ன? கணேஷ்.
ஆ.
அப்படியா அப்படின்ட்டு அந்த கணேஷை கூட்டின்னு போய் ரோல் கொடுத்துட்டார். அதான் ஜெய் கணேஷ்.
ஓ!
அது தெய்வம் தந்த வீடு ஃபஸ்ட்டு படம்.
Nice, nice, nice. ஆ, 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 ஆ.
அது வந்து அப்படி தான் வந்தது. நம்ம யாரையோ கூப்பிட்டு வேறு யாருக்கா சான்ஸ். இப்போது டெலிவிஷன் வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, அதில் நடித்ததை அது அப்படியே சின்னதாக ஒரு பென்ட்ரைவில் போட்டு, சார் நான் நடித்த போர்ஷன் சார் பார்த்துருங்க அப்படின்னு காட்டுறது.
ம். ம். ம்.
அதாவது தனியாக ஆடிஷன்னு போகாமல் தான் பண்ண பர்ஃபார்மன்ஸை காட்டக்கூடிய டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி கேமராவுக்கு முன்னாடி தான் நடித்தாகும், அதுக்கு மேலே இல்லை.
ம். Super sir. இப்போ உங்ககிட்டேருந்து இப்போ சினிமா ஆஸ்பிரன்ட்ஸா வளர்ந்த நடிகர்கள், கிரியேட்டர்ஸ் யாரா வேணா இருக்கலாம். ஒரு அட்வைஸ்ன்னு கிடையாது. ஒரு சஜஷன்ஸ், ஒரு ஒப்பீனியன், ஒரு கைடன்ஸ் தான் என்ன சார் சொல்லுவீங்க ஃபைனலா?
யாருக்குமே கைடன்ஸ் சொல்லக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஒரு விஷயம். சும்மா அவங்க கொஞ்சம் ஆள் கிடைச்ச உடனே என்ன சொல்கிறது, கருத்து கந்தசாமி மாதிரி அள்ளி விடக்கூடாது. ஏன்னா முதல்ல தலையை ஆட்டிகிட்டே போயிடுவாங்க. அப்புறம் இது பெருசு சும்மா இருக்காது போல இருக்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ம்.
நமக்கு எதுக்கு? ஏன்னா எல்லாம் 18 வயசுக்கு அப்புறம் தான் நடிக்க வராங்க. ஸோ 18 வயசுக்கு மேலே இருக்கிறவன் வந்து இப்போ பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவிலேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வரைக்கும் எலெக்ட் பண்ணக்கூடிய அந்த அந்த அறிவு இருக்கும்போது தான் என்ன பண்ணிக்கணும்னு தெரியாதா? நம்ம ஏன் எல்லாத்துக்கும் அட்வைஸ் கொடுக்கணும்?
ம்.
அது கொடுத்தா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. First of all the generation gap.
ம். அதனால தான் அது அட்வைஸா இல்லாம எப்படின்னா லைக் ஒரு கைடன்ஸ் தான். ஏன்னா வந்து சில பேர் இப்போ சில விஷயங்கள் ஒரு ப்ராசஸ் இல்லாமலே டக்குன்னு நம்ம முன்னேறிடணும். ப்ராசஸ் பார்க்காமலே டக்குன்னு வளர்ந்துடணும்னு சில சில விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா மைண்ட்ல ஏறுதோன்ற மாதிரி ஒரு நோக்கம் சார்.
அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அவங்க வந்து அவங்க வீட்டில் அவங்க அப்பாவை பார்த்துக்கணும். அவங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்காரு அப்படின்னு பார்க்கணும்.
ம். ம்.
அப்பா வந்து அப்போ வந்து ஒரு 20 ரூபா சேவ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நடந்து போயிருப்பார்.
ம்.
இப்போ பையன் அரை மணி நேரத்தை சேவ் பண்ணுறதுக்கு 200 ரூபா டாக்ஸி கொடுப்பான்.
ம்.
இப்போ ரெண்டுமே தப்புன்னு சொல்ல முடியாது. அந்த பீரியடில் அது ஓகே, இந்த பீரியடில் இது ஓகே. இப்போது வந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் லேட்டாக போனால் கூட அந்த சான்ஸ் போயிடும் அப்படின்னு வரும்போது அந்த 200 ரூபா பெருசு இல்லை. ஆனால் ஜென்ரலாகவே எந்த இடத்துலையுமே If you observe honesty, punctuality, straight forwardness, உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ம். ம். Super sir. இன்னொன்னு சார், சினிமால வந்து இந்த ஸ்டார்டம், ஸ்டார் வர்ஷிப்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார். எம்ஜிஆர் காலகட்டத்துல இருந்து இப்போ வரைக்கும் கூட.
எல்லாம் எம்ஜிஆருக்கு முன்னாடியே இருக்குது.
ஆமா சார்.
தியாகராஜ பாகவதர் ராத்திரி 12 மணிக்கு அந்த ட்ரெயினில் ரயில்வே ஸ்டேஷனில் கிராஸ் பண்ணுவார்னா அங்கே கூட்டமாக நின்று ரயிலை நிறுத்தியாவது அவங்கள பார்த்து போனதெல்லாம் இருக்குது.
ம். Exactly sir.
அதே தியாகராஜ பாகவதர் யாருமே கவனிக்கப்படாமல் அவர் ரயில்வே பிளாட்ஃபாரத்தில் அந்த பெஞ்சில் உட்கார்ந்து அந்த காலகட்டமும் உண்டு.
ம், ம், ம்.
எனக்கு வந்து ரசிகர் மன்றமே இருக்கக்கூடாதுங்கிறத ஆரம்பத்துலேருந்தே நான் தெளிவாக சொல்லிட்டேன். படம் பிடிச்சா பாருங்கள், இல்லைன்னா வேணாம். இதில் என்னத்துக்கு ரசிகர் மன்றம்? அதெல்லாம் எனக்கு அது ஒரு விதமான அரசியல் ரசிகர் மன்றம்ங்கிறது.
எக்ஸாக்ட்லி. ஆனா இப்ப ம்.
அது எனக்கு இஷ்டமே இல்லை. அதையும் மீறி நாடகத்துக்குன்னு ரசிகர் மன்றம் ஆரம்பித்த 2 பேர், ஒரு திருச்சி முரளின்னு ஒரு பையன், பாண்டிச்சேரி முரளின்னு ஒரு பையன்.
ஆ. ம்.
அப்போ 2 பேருமே இந்த ரசிகர் மன்றத்தையே தொழிலாகலாம் வச்சுக்காம இப்போ எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க.
ம். இங்க 2024 ஃபியூச்சரை பார்க்கும்போது அந்த ஃபேன் வர்ஷிப் இந்த ஸ்டார்ம்ன்றது இப்போதைக்கு இருக்கிற ஒரு வளர்ந்த ஹீரோ, வளர்ந்து வந்துட்டு இருக்க ஹீரோ, ஒரு விஜய் சார், அஜித் சார், ரஜினி சார்லாம் தாண்டி இப்போ சிவகார்த்திகேயன் வரைக்கும் பார்த்துங்களேன். இதுக்கப்புறம் இது கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறீங்களா ஃபியூச்சர்ல?
ஆமாம், சினிமா இருக்கிற வரைக்கும் இது வந்துக்கிட்டே இருக்கும்.
இல்ல அந்த ஒரு மாஸ் ஆடியன்ஸ்.
அது இருக்கும் கண்டிப்பாக. மாஸ் ஆடியன்ஸ்லாம் வரும், எல்லாமே வரும். ஆனால் அது ஒருவேளை அவங்க அரசியலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து ஓட்டாக கன்வெர்ட் ஆகாது.
ஆ.
இது வேற, இது வேடிக்கை பார்க்குற கூட்டம். வேடிக்கை பார்க்குற கூட்டம் என்றைக்குமே வராது. அது எம்ஜிஆர் பீரியடில் வந்ததுன்னு சொன்னால் அப்போ சினிமாவை தவிர வேறு என்டர்டெயின்மெண்ட்டு கிடையாது. சினிமா அது வேறு வேறு.
ஏன்னா அது பீட் பண்றதுக்கு முடியாது யாராலையும்.
இப்போது வந்து ஒருத்தர் திரும்பினா தும்மினா யாரையாவது திட்டினா அத்தனையும் பப்ளிக் சோஷியல் மீடியாவில் வந்துடுறது.
ம்.
தவிர புதுசாக ஒரு இமேஜை நம்ம புது ஃபேஸை பொலிட்டிக்கலுக்குன்னு மாட்டிக்க முடியாது.
ம்.
அது ஒரு விஷயம் இருக்குது. இப்போ தூத்துக்குடியில் வெள்ளம்னா கூட நீ ஏன் போகல, நீ ஏன் உதவி செய்யலை அப்படின்னா, எங்கள் வீட்லேயே இடுப்பளவு தண்ணி நிற்குது, நான் வெளில வந்தால் தானே.
ஆ. அது ஆனா ஒரு ப்ரெஷரா மாறலையா சார்? நிறைய நிறைய நடிகர் நடிகைகளுக்கும் சரி, ஒரு பிரபலமா இருக்கவங்களுக்கு ஒரு சோஷியல் ப்ரெஷரா மாறிடுதா சார்? ஒரு
ப்ரெஷரெல்லாம் நம்ம எடுத்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. என்ன கூட ஒருத்தர் கேட்டார், என்னங்க நாங்கள் படம் பார்க்கறதுனால தானே நீங்கள் இவ்வளோ பெரிய வீடு கட்டினீங்கன்னு கேட்டார். ஏன்டா முட்டாள் மாதிரி பேசுகிறேன்னு கேட்டேன். என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா, நான் சினிமாவில் நடிக்க போகிறேன்னு சொல்லி எங்கள் வீட்டு வாசலில் ஒரு உண்டியல் வச்சுட்டு ஒரு போர்டு வச்சேன்னா நீ டெய்லி காசு போட்டியா? உனக்கு 1000 கஷ்டம், நீ வந்து என் சினிமாவை பார்த்த சந்தோஷமாக போன. இதுவே நீ தண்ணி அடிச்சிருந்தா உருப்படாத போயிருப்ப.
ம்.
அதுபோல் என் படத்தை பார்த்து நீ சந்தோஷமாக இருந்த, அவ்வளோதான். நீ தான் எனக்கு thank பண்ணணும், நான் எதுக்கு உனக்கு thank பண்ணணும்? இது ஒரு வியாபாரம், காசு கொடுத்தா நடிச்சேன், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன இருக்குது? இது எல்லார்கிட்டையும் அப்படி இருக்கணும்.
சூப்பர்.
இது ஆனால் இது எப்படின்னா தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானால தான் இந்த ஸ்க்ரீனுக்கே கற்பூரம் காட்டி ஸ்க்ரீனை கொளுத்துற விஷயம்லாம்.
ஸ்க்ரீன் விஷயம்.
கேரளாலலாம் நடிகனா சரி நடி, ஓகே ரைட் அப்படின்ட்டு போயிடுவான்.
இல்ல சார், லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்த்துருக்கேன். அந்த நடிகர் பேர் சொல்ல ஒரு பிரபலமான திரைப்படத்துக்கு டக்குன்னு சின்ன தேட்டர்ல எனக்கு அவசரத்துக்கு டிக்கெட் வாங்கி போயிட்டேன். படம் பார்த்துட்டு இருக்கும்போது நடுவில் சரவடி கொடுத்து விட்டாங்க தேட்டருக்காரன் பாவம். ஸோ இந்த மாதிரி விஷயம் நடக்குது. கிரேசியான ஃபேன்ஸ் இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, கிரேசின்னு சொல்ல மாட்டேன், முட்டாள்தனமான ரசிகர்கள்னு சொல்லுவேன். ஏன்னா அவனுக்கு வந்து நடிகன் வந்து பிடெக் படிச்சுட்டு கூட நடிகனாக வரலாம். ஆனால் இந்த மாதிரி ரசிகனாக இருக்கிறவன் அவனும் பிடெக் படித்தவன் வந்து இப்படி இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு ரசிகர்கள் டாக்டர் வந்து டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, பெரிய ஃபேன்ஸாக இருக்கிறவங்க இருக்காங்க. அது சின்ன வயசுலேருந்து மனசில். ஏன்னா சினிமா வந்து ஒரு பிரம்மாண்டம், huge size, 60 feet height, 120 feet பிரெத்தில் ஒருத்தருடைய ஃபேஸை நீங்கள் பார்க்கும்போது கடவுள்கள் மேலே ஏன் இது பெரிய அந்த கோயிலில் போனால் வெங்கடாஜலபதி பார்த்தா கிட்டத்தட்ட 10 அடி ஒசரத்தில் வெங்கடாஜலபதி. அந்த நம்ம அந்த ஹியூமன் வந்து அந்த அந்த இது கிடையாது. நம்ம மேக்ஸிமம் 6 அடி இருக்கும். நம்மை விட பெருசாக இருக்கும்போது நமக்கு ஒரு அந்த ஒரு what to say, அது ஒரு கைண்ட் ஆஃப் ஆச்சரியம் வரும், ஒரு பயம் வரும். அந்த மாதிரி அது இது வந்து இது ஆச்சரியத்தினுடைய இது. அதனால தான் சினிமா நடிகர்களை பெயர் சொல்லி கூப்பிடுவாங்க. தொலைக்காட்சியில் எவ்வளோ பிரபலமாக இருந்தாலும் அவங்கள கேரக்டர் சொல்லி தான் அடையாளப்படுத்த முடியும். ஏன்னா அவங்க பேர் தெரியாது நிறைய பேருக்கு.
எக்ஸாக்ட்லி, அந்த இதை சொல்லி தான் கூப்பிடுறோம். Super sir. So எனக்கு கொடுத்த அந்த பொண்ணான 10 நிமிஷத்துக்கு நன்றி சார். ஸோ நான் கேட்டபடி அந்த 10 நிமிஷம்ன்றது நான் முடிச்சுட்டு நம்ம KKR ஒப்படைச்சிட்டு போகிறேன்.
Thank you, thank you. பரவாயில்ல, 10 நிமிஷம் வழக்கமாக எடுத்து அது ஒரு 10 நாள் போடுற மாதிரி தான் எடுப்பாங்க.
இல்லை சார், நம்ம டைமில் ஸ்டிக் பண்ணி எடுக்கணுன்றது என்னோட.
இருந்தாலும்
Thank you so much sir.
ஏன்னா இப்போ ரீசெண்டாக நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், SVES50 டிவின்னு பேர். அதுலேயே சம்டைம்ஸ் 18 நிமிஷம் 19 நிமிஷம் போடும்போது சொல்லுவாங்க, சார் 10 நிமிஷத்துக்குள்ளே போடுங்க அப்படிம்பாங்க. வணக்கம் நன்றி தான் போடலாம்ப்பா 10 நிமிஷத்துக்குள்ளே. நான் ஒன் வேர்டு ஆன்சரையே 5 பக்கம் எழுதுறவன், அதனால எனக்கு கொஞ்சம் கஷ்டம். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணும்போது அறகுறையாக கம்யூனிகேட் பண்ணிவிட்டு விட்டுறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவன். ஆனால் இப்போ அதை அப்படியே குறைச்சி ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் வந்திருக்கேன். அது மாதிரி it's a nice interview. ஏன்னா சாதாரணமாக நான் இப்போ உட்காந்தா, நான் ஒரு இடத்துக்கு போய் உட்காந்தேன், நான் நடிகனாக போய் உட்காருவேன், அவங்க என்ன அரசியல்வாதியாக பார்ப்பாங்க. சரி, அரசியல்வாதியாக போய் உட்காந்தா ஒரு ஃபோட்டோகிராஃபராக பார்ப்பாங்க. அங்கே போய் ஃபோட்டோகிராஃபராக உட்காந்தா ட்ராமாக்காரனாக பார்ப்பாங்க. அது வந்து டிஃப்ரெண்ட் ஃபேஸஸ் இருக்குது. ஆனால் எந்த ஃபேஸை எங்கே காட்டணுமோ அங்கே தான் காட்டணும்னு நான் நினைப்பேன். ஆனால் பார்க்குறவங்க எப்படி எடுத்துக்கணும், நீங்கள் இப்படி தான் என்ன எடுத்துக்கணும்னு நான் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அது
நான் அதுதான் உங்களோட நீங்கள் பல இடத்துல பல விஷயங்களை உங்களோட கலைத்துறை அரசு எல்லாத்துலேயும் வந்து சொல்லிட்டு எனக்கு தேவையான விஷயங்கள் உங்கள் சினிமா பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு.
என்ன சினிமாவில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நீங்கள் சூப்பர் காமெடியன் சார் அப்படிம்பாங்க. நான் காமெடியனே கிடையாது ஆக்சுவலாக.
எக்ஸாக்ட்லி.
விவேக் பெரிய காமெடியன், ஜனகராஜ் பெரிய காமெடியன், கவுண்டமணி, செந்தில், நாகேஷ். நாகேஷ் காமெடிங்கிறத தாண்டி மிகப்பெரிய குணச்சித்திர நடிகர். நான் வந்து காமெடி ஃபிலிம்ஸில் ஹீரோ பண்ணவன்.
Yeah, exact.
But அதனால தான் there is a lot of difference. ஆனால் எனக்கு காமெடியன் கூப்பிட்டு நான் கூப்பிட்டு கோவிஷன் போய் சட்டை பிடிக்க முடியுமா? சரி, ஓகே, அவர் பர்செப்ஷன் அப்படி, அவ்வளோதான்.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க RADIOCITY Tamil.